ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Velan wheels and roads 360 டிகிரிலேருந்து. ஒரு காரை வந்து நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் பார்க் பண்ணும்போது, ரிவர்ஸில் பார்க் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்களை நான் சிம்பிளாக இந்த ஃபண்டமெண்டல்லேருந்து சொல்லித்தரேன். இந்த ரிவர்ஸ் பாருங்கள், இந்த கார் பாருங்கள். இந்த ரிவர்ஸ் போகும்போதும் இந்த ரிவர்ஸ் போகிற இந்த ஃபுல் சர்க்கிளில் இருக்கிற நடுவில் இருக்கிற எந்த பொருளையும் இந்த கார் இடிக்காது. லாஜிக் அதுதான். இப்போது ஒரு இடத்துல அந்த கார் நிற்குது, அப்படியே ரிவர்ஸ் போனாக்கா அதுக்கு மினிமம் வந்து ஒரு 1.5 மீட்ரு, அதாவது மையத்துலேருந்து 1.5 மீட்டர். பாருங்கள், இந்த லெஃப்ட்டு திரும்புது, அந்த பக்கம் ஒரு போல் இருக்குது. அந்த போலை இடிக்கலை அப்படின்னா இந்த லெஃப்டில் இருக்கிற ஆரஞ்சு டிஸ்டர்பன்ஸையும் இந்த கார் இடிக்காது. ஸோ பாருங்கள், கார் போயிட்டே இருக்குது. அந்த போல் வந்து அந்த கோட்டுக்கு ஒரு 1 ஃபீட்டில் இருக்குது, சரிங்களா? 1 ஃபீட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சேம் இந்த டிஸ்டர்பன்ஸுக்கு 1 ஃபீட் கம்மியாக வருது. ஸோ இதுதான் லாஜிக்கு. இப்போது ரிவர்ஸ் பார்க்கிங் பாருங்கள், நம்ம எங்கே ரிவர்ஸ் எடுத்தாலும் இந்த கேட்டும் இந்த காரும் ஈக்குவலாக இருக்கணும். இவங்க வந்து 1 ஃபீட்டு தாண்டி வந்துட்டாங்க, சரிங்களா? பரவாயில்ல, ஈக்குவலாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, தாண்டி வந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த தாண்டி வர காரை இப்போ என்ன பண்ணணும், இவங்க இந்த டிஸ்டன்ஸு நல்லா பாருங்கள், இந்த கேட்டும் இந்த காரும் 1 ஃபீட்டில் கேப்பில் இருக்குது. இப்போது ஃபுல் ரைட் திருப்பிட்டு வராங்க. ரிவர்ஸ் வரும்போதும் ஜஸ்ட் 1 ஃபீட் ஆர் 2 ஃபீட் வந்தால் போதும். நமக்கு வந்து ரைட் மிரர் பார்த்தா போதும், லெஃப்டில் இருக்கிற அந்த கேட்டை பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது. ஒரு டிஸ்டர்பன்ஸ் மட்டும் பார்த்து நம்ம கேல்குலேட் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணுறாங்க, ஃபுல் லெஃப்ட் திருப்புறாங்க. ஃபுல் லெஃப்ட் திருப்பி அகெயின் இந்த கார் ஃபார்வேர்டில் 1 ஃபீட் தான் போகணும். இது ஸ்லோப்புனால தானாக போயிடுது. இருந்தாலும் ஸ்லோப் இல்லைனா ஒரு ஃபஸ்ட் கீரை போட்டு நீங்கள் 1 ஃபீட் போகணும். அப்போது ப்ளஸ் இந்த கேப்பு காருக்கும் கேட்டுக்கும் கரெக்டாக உங்களுக்கு 1 ஃபீட்டு கேப் இருக்குது. அகெயின் இந்த கார் என்ன பண்ணுவாங்க, அகெயின் ஃபுல் ரைட் பண்ணி, இந்த ஃபுல் ரைட் பண்ணி அகெயின் ரிவர்ஸ் போட்டு வரணும், சரிங்களா? இப்போ இந்த ரிவர்ஸ் வர சொன்னேன், லைட்டாக இந்த ரேம்ப் இருக்குது, ரேம்பின் லைட்டாக ஸ்டீப் இருக்குது. அது என்ன பண்ணுறாங்க, லைட்டாக மூவ் ஆகிடுச்சு. மூவ் ஆனாலும் பிரச்சனை இல்லை, கேல்குலேஷன் மிஸ்ஸே ஆகாது. அகெயின் அந்த சேம் ரைட்டில் இந்த கார் ரிவர்ஸ் வரப்போகுது. எவ்வளோ துள்ளு வரணும்னா ஜஸ்ட்டு அதே மாதிரி தான் இந்த கேட்டை 1 ஃபீட் உள்ளே வரணும், அவ்வளோதான். பாருங்கள், வராங்க, ரிவர்ஸ் வருது வருது வருது, 1 ஃபீட் உள்ளே வந்தாச்சு, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போது ஃபுல் லெஃப்ட் திருப்பி அகெயின் ஃபார்வர்ட் பண்ணணும். இது வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸை, ஒரு பில்லரோ இல்லை ஒரு கேட்டையோ பார்த்து மட்டும் கேல்குலேட் பண்ணுறது. போயிட்டாங்க இல்லையா, 1 ஃபீட் மறுபடியும் போயிட்டாங்க. அகெயின் ஃபுல் ரைட் பண்ணி இவங்க ரிவர்ஸ் வந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த பார்க்கிங்கு கரெக்டாக பேரலாக பார்க்கிங் கார் நின்றுடும். ஸோ டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, போகிறாங்க. ஸோ ரிவர்ஸ் போட்டிருக்காங்க, ஃபுல் ரைட்டில் இருக்குது. அகெயின் இன்னும் ஸ்டில்லு 1 ஃபீட் கேப்பில் தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த கார் அந்த கேட்டை இடிக்காது எவ்வளோ வந்தாலும், ஏன்னா 1 ஃபீட் கேப் இருக்கிறதுனால. இப்போ ரிவர்ஸ் வராங்க, எக்ஸாக்டாக அந்த ரிவர்ஸ் ஸ்மூத்தாக அப்படியே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேராக நிற்கணும். இங்கே ஸ்டாப் பண்ணணும். இங்கே ஸ்டாப் பண்ணிட்டு ஸ்டெடி பண்ணாங்கன்னா ஃபர்தராக நீங்கள் ஈஸியாக பார்க் பண்ணிடலாம்.
அடுத்து பாருங்கள். ஸோ இந்த ஒரு அகைன் இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காருக்கும் இந்த கேட்டுக்கும் 5 ஃபீட் கேப் இருக்குங்க. ஏன்னா அந்த கோடு இருக்குது இல்லையா ரோட்டில், அந்த கோடு 4 ஃபீட்டுங்க, ப்ளஸ் 1 ஃபீட் எக்ஸஸாக இருக்குது. இப்போது சப்போஸ் இவ்வளோ டிஸ்டன்ஸில் நிற்கிறோம், எப்படி ரிவர்ஸ் வரணும் அப்படின்னா இந்த கேட்டுக்கும் இந்த காருக்கும் எவ்வளோ ஃபீட் இருக்கோ அந்த ஃபீட்டை வந்து அந்த கார் வர்றது முன்னாடி நிறுத்திடணும். நான் இந்த கேட்டுக்கு ஈக்குவல் சொன்னேன் இல்லையா, கிட்டே இருக்கும்போது 1 ஃபீட்டு அப்படி தேவையில்லை. கிட்டத்தட்ட நீங்கள் 5 ஃபீட் இருந்தால் 5 ஃபீட் பிஃபோர் இந்த காரை நிறுத்தணும். பாருங்கள், 5 ஃபீட்டு ஸ்பேஸ் இருக்குது. இந்த பக்கம் 5 ஃபீட்டில் நிறுத்தணும். ஆனால் இப்போ ஒரு 7 ஃபீட்டில் கார் நிற்கிது. ஆனால் இவங்க என்ன பண்ண போகிறாங்க, லைட்டாக நான் வர சொன்னேன், ரிவர்ஸில் 1 ஃபீட் வர சொன்னேன். ஸோ இவங்க மூவ் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்கன்னா கரெக்டாக அந்த பில்லர்கிட்ட வந்தாங்கனாக்கா உங்களுக்கு 5 ஃபீட் இருக்கும். ஆனால் இவங்க மூவ் பண்ணும்போதோ கொஞ்சம் எக்ஸஸாக வந்துடுது. அது பாருங்கள் எப்படி பண்ணுறாங்கன்னு. ஸோ மெதுவாக அவங்கள ரிவர்ஸ் போட்டு வராங்க. ஸோ ரிவர்ஸ் வராங்க. இங்கே வந்து அவங்க ஸ்டாப் பண்ணணும். இதுதான் 5 ஃபீட், பட் அவங்க தாண்டி வந்துட்டாங்க, 2 ஃபீட் எக்ஸ்ட்ரா வந்துட்டாங்க. அப்போ எவ்வளோ இருக்குது? 3 ஃபீட் இருக்குது. அந்த பக்கம் எவ்வளோ இருக்குது? 5 ஃபீட் இருக்குது. இப்போ நீங்கள் ரிவர்ஸ் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த கேட்டாண்ட 2 ஃபீட் ரேஞ்சில் தான் இந்த கார் வரும். பாருங்கள், இப்போ ஃபுல் ரைட் திருப்பிட்டாங்க, ரிவர்ஸ் வராங்க. வருதுனால ஆட்டோமேட்டிக்காக 2 ஃபீட்டில் வந்து இந்த கார் ரீச் ஆகுது. புரியுதா? அந்த டயர் பாருங்கள், 2 ஃபீட்டில் ரீச் ஆகுது. ஸோ இது வந்து அங்கே 2 ஃபீட் எக்ஸ்ட்ரா வந்ததுனால இது மிஸ்டேக், பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல. அகெயின் ஃபஸ்ட்டு கீர் போட்டு ஃபுல் லெஃப்ட்டு திருப்பி இந்த காரை லைட்டாக மூவ் பண்ணுறாங்க ஃபார்வேர்டு. ஃபார்வர்ட் பண்ணும்போதும் ஏன்னா அந்த பக்கம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, ரொம்ப கிரிட்டிக்கலாக இப்போ சின்ன ஸ்ட்ரீட் இது போகிறாங்க. போயிட்டு அகெயின் ஃபுல் ரைட் பண்ணி இவங்க இந்த பார்க்கிங் ரெண்டு பக்கம் கேட் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பேரெல்லாம் கரெக்டாக நிறுத்தினாங்கன்னா ஈஸியாக மேலே ஏற்றிடலாம். இப்போ ஃபுல் ரைட் பண்ணிட்டாங்க. ஸோ லைட்டாக மூவ் பண்ண சொல்லிக்க ரிவர்ஸ் போட்டாங்க, லைட்டாக வராங்க. ஸோ எதிர்க்க ஒரு பில்லர் இருக்குல்ல, ப்ளூ கலர் பில்லர், அதுதான் வந்து இவங்களுக்கு எக்ஸாக்ட் ஸ்டெடி ஸ்ட்ரெயிட்டு. ஸோ இவங்க கரெக்டாக அங்கே வந்து பிரேக் அடிக்கணும். பிரேக் அடிச்சிட்டாங்க. இப்போது ஸ்டேரிங்கை ஸ்டெடி பண்ணிட்டாங்க. இப்போ ரைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஃபீட் 1.5 ஃபீட் கேப் இருக்குது. எதுக்கு? கேட்டுக்கும் காருக்கும். லெஃப்ட்டில் பார்க்கவே தேவையில்ல, ஆல்மோஸ்ட் இந்த மேட்ச் பண்ணால் போதும், லெஃப்ட்டில் ஸ்பேஸ் இருக்கும். இருந்தாலும் பார்க்கலாம், பார்த்தா ரெண்டுமே சேஃபு. இப்போது இந்த ரேம்பை இந்த ஸ்டீப்பை ஆக்ஸ் குத்தி ஏற்றணும்னு அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் இடம் இருந்தால் ஃபஸ்ட் கீர் போட்டு போயிட்டு நீங்கள் ஜஸ்ட்டு மெதுவாக கிளச்சை விட்டாலே ஆட்டோமேட்டிக்காக ஏறிடும். ஸோ பேக் வீல் இப்போ ரேம்பில் ஏறுது, ரேம்பில் ஏறி சர்ஃபேஸ்க்கு வரும், பார்க்கிங் வரும். சர்ஃபேஸ்க்கு வந்த பிறகு அடுத்த வீல் சர்ஃபேஸ் வரும்போது ஸ்டாப் பண்ணிடணும். அது நல்லா ஃபீல் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளால் வந்து அதை கரெக்டாக நிறுத்த முடியும். கொஞ்சம் மிஸ் பண்ணால் பின்னாடி என்ன இருக்குது, செவர் இருக்குது. இங்கே நிறுத்திட்டாங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்து ஒரு 1.5 ஃபீட்டு கேப் இருக்குங்க. ஆனால் ஃப்ரண்ட்டில் வந்து இன்னும் இவங்க கேட்டை சாத்த முடியாது. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, மெதுவாக வைப்ரேஷனில் ஆஃப் கிளச்சில் பிரேக் அடிச்சு அடிச்சு வராங்க. பிரேக் மறுபடியும் பிரேக்கை விட சொன்னால் விடுவாங்க, மறுபடியும் பிரேக், மறுபடியும் வராங்க, பிரேக். இப்போ சென்சார் இருக்கிறதால உங்களுக்கு பீப் சவுண்ட் கேட்கும். எக்ஸ்ட்ரீம் பீப் சவுண்ட் கேட்கும்போது நிறுத்திடலாம். வராங்க. இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் ஃபீட் இருக்குங்க. இப்போ நிறுத்தியாச்சு. நான் போய் ஃப்ரண்ட்டில் பார்க்க போகிறேன், சரிங்களா? இன்னும் ஒரு 15 இன்ச்சஸ் இருக்குது. ஸோ இங்கே வராங்க. ஸோ பார்த்தா இன்னும் கொஞ்சம் ஜஸ்ட்டு ஒரு 1 இன்ச்சு போனால் போதுன்றதுனால இவங்க என்ன பண்ணுறாங்க, ரிவர்ஸில் இன்னும் கொஞ்சம் மெதுவாக மெதுவாக பார்க் பண்ணியாச்சு. இவ்வளோ தாங்க parking. All the best, thank you.